அழகான சங்கிலி போட்டுல கொண்டு வந்திருக்கீங்க. என்ன காரணம் சந்தை கொண்டு வந்துட்டீங்க?
இல்லை, வீட்டம்மா ஒரு வேலைக்கு போகிறாங்க, அதனால வேண்டான்னு
பாசமான குட்டியில தொடலாம் நடங்குத, வெளியே வந்தோடனே பயப்படுதுன்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்குள்ளேயே போட்டு வளர்த்தேன்.
ரொம்ப பாசமா வளர்த்துட்டீங்களா? மிக்க மனசு இருக்கா?
இல்ல.
இல்ல. யார் உங்க அப்பா தான் கண்டிப்பா கொண்டு வந்துட்டாங்களா?
எங்க அம்மா சொல்லி வந்து.
அப்படியா? இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க குட்டிக்கு?
சோட்டு. சோட்டு.
என்னப்பா தோட்டம் கொண்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு அண்ணாச்சி சொல்றீங்க?
7400 சொல்லுதேன்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது அண்ணனுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியும். ஆனால் மூணு குட்டி வம்சம், மூணாட்டு வம்சம், ஒரே ஈத்துல மூணு தலை ஈத்தே மூணு.
வீட்டுக்குள்ளேயே போட்டு ரொம்ப பாசமா வளர்த்தீங்களா?
ஆமா, பிறந்த பிள்ளையிலேருந்து எங்க கையில இருக்கு, பால் கொடுத்து வளர்த்தது.
இன்னும் கொஞ்ச நாள் வளர்க்கலாமா? இதுல இருந்து எடுத்துக்கலாம் இருக்கா? ரொம்ப பாசமால பாக்குது.
ஆமா, வண்டியில ஏறுனா ஏறும், சொன்னது கேட்கும். இல்ல எங்க கூட கட்டில ஒன்னா படுத்துது. ஏசிலே போட்டு வளர்த்தேன், ஏசியிலே போட்டு வளர்த்தேன். வளர்ப்புக்கு தான் கொடுக்கணும்னு இருக்கேன், கறிக்கு தான் கொடுக்க மனசு கிடையாது.
ஏசியில வளர்ந்த ஆடு சந்தைக்கு வந்துட்டுன்னு. எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க?
இந்த ஒரு ஆடு தான் வளர்த்தேன் பாசமா, ரெண்டு ஆடு வளர்த்தேன். நீ ஒரு போன லவ்வர்ஸ் டேக்கு வாங்கினேன், இந்த லவ்வர்ஸ் டே முடிஞ்சிட்டு கொடுக்கணும். வீட்டம்மாவுக்கு பாசமா வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா?
லவ்வர்ஸ் டே பரிசா வாங்கி கொடுத்தேன்.
பரவ ஏன் சந்தை கொண்டு வந்தீங்களா? கொஞ்ச நாள் வளர்க்கலாமே, ரொம்ப அழகாவும் இருக்கு, பாசமாவும் இருக்கு.
வீட்டம்மா வந்து ஹோம் கார்டு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால பார்க்க கால் கிடையாது, அதனாலதான்.
பாக்குறதுக்கு ஆள் இல்லையோ? காலையில ஏதாவது தீவனத்தை போட்டு சாயங்காலம் வந்து பார்க்க முடியாதா?
எங்க மாமி பார்ப்பாங்க, முட்டுது. நம்மனா எங்களை யாருமே முட்டாது, மத்தாள் வந்தா முட்டும்.
சார் நடுங்குத, ஆனா பயத்துல நடுங்குத.
அதான்.
தம்பி வர முக்கிய மனசு இருக்கா?
இல்ல.
இல்லை. அப்பதான் வைக்கணுங்களா?
அம்மா.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் MA BEd English.
MA BEd English.
ஆமா,
English MA BEd படிச்சுட்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
வீட்டுல பொழுதுபோக்கா இருக்கிறதுனால ஆடு வளர்த்து கொஞ்சம் முன்னேறலாம் அப்படின்னு.
கண்டிப்பா. இல்ல இப்ப பெண்கள் நிறைய கோயில்பட்டி பக்கத்துல எல்லாம் பெண்கள் 20 ஆடுகள் 15 ஆடுகள் வளர்க்காங்க, நல்லா சம்பாதிக்காங்க. மாசம் 20,000 15,000 சம்பாதிக்காங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூலை விட சம்பாதிக்காங்க. அது நம்ம ஏரியாலலாம் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா உண்டாகணும், அதுதான் நம்ம ஆசை. ஒரு தாயாடு ஒரு குட்டியா. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா,
கேடிசி நகருக்கு.
கேடிசி நகர். சிட்டியில வளர்க்குறதுக்கு இடம் இருக்குதா? முதல்ல
இடம் இல்லை, முன்னாடி கொஞ்சம் ஒரு செட்டு போட்டு வச்சிருக்கோம். அது செட்டு போட்டதுனால அதில் வளர்க்கறதுக்காண்டி கொண்டுட்டு போகிறோம்.
ஆசைப்பாட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறோம்.
குட்டி இதுல உள்ள குட்டி தானா வேற குட்டியா?
இது வேற குட்டி 1500 ரூபா. இது வந்து 6000 6000 ரூபா.
6000 ரூபா
6000 ரூபா ஒரு ஆடு.
செனை
என்ன
ஒரு ஆடு 6000.
ஆடு, செனை.
சென்னை ஆடு.
ஆமாம், இன்னும் ஒரு
ஆடான குட்டியெல்லாம் இருக்கு, குட்டையா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமாம்,
உயரம்
உயரம் கம்மியா தான் இருக்கு.
உயரம் குட்டியாக தான் இருக்கு.
எப்படி திடீர்னு ஆடு வளர்க்கலாம்னு ஒரு ஐடியா அவங்களுக்கு?
ஆடு வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சு, அதனால வாங்கினோம்.
ஆசிரியர் சூப்பர். ஆசிரியர் பிளஸ் ஆடு வளர்ப்பு. ஆடு வளர்த்து நகை செஞ்சுக்கலாமா?
பிள்ளைகளுக்கு படிப்பு கொஞ்சம் கொடுத்துக்கலாம்.
எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் இடம் கிடந்தனால அதில் ஒரு செட்டு போட்டோம். செட்டு போட்டு சும்மா இருக்கிறதுனால இப்போ வாங்கிட்டு போகிறோம். ஏற்கனவே வான்கோழி ஒரு நாள் பிடிச்சி விட்ருக்கோம். இப்போ அந்த ஆடு பிடிச்சிட்டு போகிறோம்.
ஆசிரியர் தொழிலையும் இதையும் பார்க்க முடியுதா?
வீட்டில் பார்த்துக்கிட்டாங்கல்ல, வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்னால வீட்டில் பார்த்துக்குவாங்க.
வீட்டம்மா பார்த்துக்கிட்டாங்கண்ணா. நல்லா சூப்பர் கன்னி ஆடா.
ஆமா, கன்னியாடு.
நீள உயரம் ஜம்முன்னு இருக்கா.
ஆமா, நல்லா வேலையாடல.
தருவை
இது 9500 ரூபா சொன்னாங்க. நம்ம 7500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆனா ஆடு கொஞ்சம் மெலிவா இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் வாடின ஆடு.
ஆடு சென்னையா இருக்கா இல்லையா?
சென ஆடு தான்.
எப்படி உங்களுக்கு இன்னைக்கு லாபமா தெரியுதா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் லாபமா தான் தெரியுது எனக்கு.
இந்த நீள உயரம் கிடைக்காதுல்ல?
ஆமா, கிடைக்காது. இல்ல 10 ரூபாய்க்கு கொஞ்சம் தர முடியாது.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
அது ஒரு 15 எண்ணம் கிடக்கு.
சரி, கன்னியாடு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்? கன்னியாடு வாங்கிருக்கலாம்.
இந்த கலர் இல்ல, அதனால அந்த கலர் வாங்கியிருக்கேன். ஸ்பெஷலா கொஞ்சம் நல்லா இருக்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மேலச்செவல்.
ஓகே, மேலச்செவல். இதெல்லாம் எங்க உள்ள குட்டிகள்?
இது எட்டயபுரத்துக்கு.
வாங்கின இடம்?
வாங்கின இடம் வந்து ஈரால்.
கீழே ஈரால் குட்டியா?
ஆமா.
ஈரால் குட்டினாலே தனி மதிப்பு இல்ல?
ஆமா, நம்ம கல்யாணி அந்த அந்த அண்ணன் ஆட்டுல போய் நேரடியா எடுத்தது. குட்டி வந்து நம்ம எடுக்க சொல்ல ஜோடி ஒரு 10,500 எடுத்திருக்கு. கேள்வி குட்டி 10 ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டேங்காங்க.
ஆமா, ஒரு குட்டி 5000 ரூபாய் ரேஞ்சுக்கு தான் வித்துட்டு இருக்கு.
வித்துட்டு இருக்கு.
ஜோடிக்கு 500 ரூபாய் போச்சுன்னா நஷ்டம்ல?
நஷ்டத்தை தான் போகும். வளர்க்குறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கு.
வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளர்ச்சி நல்லா இருக்கும். குட்டி நல்ல கலர் குட்டி, நீளமான நல்ல குட்டி.
அழகான ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? சொன்னா எப்படி முடிஞ்சுக்கா?
15 இப்ப சொன்னாங்க. அது 13,500.
13,000 ரூபா. ஆடு வயசுல எப்படி?
எல்லாம் ஆடு தான்.
ஏழை ஆடுதான். வளர்க்குறீங்களா நீங்களா அண்ணாச்சா?
நாங்க கொண்டு போறோம்.
அப்படியா? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல ஒரு 5-6 ஆடு கிடக்கு.
அழகான பொடி பொடி குட்டிகள்.
ஆமா.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா அண்ணாச்சி?
ஒரு ரெண்டு பொட்டை குட்டி, ஒரு கிடாய் குட்டி.
கோவில்பட்டி.
ஆமா.
எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு விலை?
வளர்க்கறதுக்கு வந்து அவங்க 5000 4000, மொத்தத்துல 10,000.
மூணு குட்டியை சேர்த்து.
ஆமா, விலை நியாயமான விலை தான். வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாரு நம்ம கணக்கு பிள்ளை, நம்ம தம்பி. அதனால அதை பார்த்து வாங்கி கொடுத்தாச்சு அவருக்கு.
இட வசதி?
இட வசதி கடவுள் பரிசு நிறைய இருக்கு. மொத்தம் 12,000 ரூபாய்.
மூணு சேர்த்து 12
விலை கூட தான் இன்னைக்கு. இந்த வாரம் கொஞ்சம் கூட தான். போன வாரம் எங்க கோயிலுக்கு வந்து பிடிக்க வந்தோம். அதுவும் நிறைய வாங்கணும். 1 லட்ச ரூபாய் கிட்ட கிட்டத்தட்ட வாங்கணும். அண்ணன் மூர்த்தி அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு. நம்ம பிரதர் வாங்கி கொடுத்தாரு.
அவங்க கோயிலுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கோயிலுக்கு வாங்கணும்னா அப்ப மேலப்பாளையத்துக்கு வரலாம்.
வரலாம். மேலப்பாளையம் இங்கதான் வாங்குவோம்.
நல்ல கருத்து கடை, செங்கடை எல்லாம்
இங்கதான் வாங்குவாங்க. காசை பத்தி நினைக்க மாட்டாங்க. ஒரு கடை போன வருஷம் 45,000 ரூபாய்க்கு ஒரு கடை வாங்க.
மேலப்பாளையம் தானா?
இது வந்து ஹக்கிகாக்கு. இது 8 ரூபா சொன்னாப்ல, 6.5க்கு வாங்கிக்கிறேன்.
ஆறரைனா எப்படி அண்ணாச்சி விலை சரிதானா கூடுதலா குறவா?
கூடுதல் தான், கொஞ்சம் கூடுதல் தான். அந்த பக்ரீத் வருதுல, அதனால அந்த ரேட்டு தான் இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இது நல்லா போனா ஒரு 6 கிலோ 7 கிலோ இருக்கும்.
கிலோ 1000 ரூபா ரேஞ்சு.
ரேஞ்சு விழுது. ஆமா.
செம்மறி கிடாக்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? எப்படி விலை?
இன்னைக்கு அதிகமா வந்திருக்கு, ரேட்டு கூடுதலா இருக்கு.
விலை குறைக்க மாட்டேங்காங்களா?
விலை குறைக்க இப்படி கிடையாது, செம்மை தான் கொடுக்கணும். உகந்தது.
நாட்டுக்குட்டி.
ஆமா.
எப்படி இருக்கும் டேஸ்ட்? இது சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்,
ஃபங்க்ஷன் என்னைக்கு?
ஃபங்க்ஷன் இன்னைக்கு அறுத்துருவாங்க.
22,000 சுத்த கருத்த கிடா. எந்த ஊரு கடாஜி? காளையத்துக்கு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்திரத்துக்கு.
ஆமா, 25ஆம் தேதி.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க கொடுக்கல, வீட்டுக்கு தான் கொண்டு போறோம்.
ஓ, விற்க கொண்டு வந்து விற்காம போறீங்களா? எவ்வளவு சொன்னீங்க?
20 ரூபானே.
எவ்வளவு வரை கேட்டாங்க இன்னைக்கு சந்தையில?
15 ரூபாய்
கறி மதிப்பு தான் ஒரு நல்லா இருக்கும் போல. எவ்வளவு இருக்குமா?
17 கிலோ இருக்குமா கறி குறையாம.
பக்ரீத்துக்கு நல்ல விலை போகும்ல?
ஆமா.
எத்தனை கடை வளர்க்கீங்க?
நம்மளோட ஒரு 30 கடை அடக்கு.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆமா, பண்ண.
எந்த ஊர் அண்ணாச்சி?
இங்க நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டைனா இட வசதி எல்லாம் இருக்கா?
1000 கிலோ இருக்கு. நம்ம மாடு கீடு குதிரை கீரை எல்லாமே இருக்கு நம்மகிட்ட.
கிடாலாம் இதே மாதிரி தான் இருக்குமா எல்லாமே?
எல்லாமே இதே தான், இதே தரோம்.
எவ்வளவுனா கொடுத்துடலாம் வாய்ப்பு?
வாய்ப்பு 18.
அருங்குளம்னே.
என்ன காரணம் வெள்ளாடு வாங்காம செம்மறி வாங்கியிருக்கீங்களா?
சும்மா ஒரு ஆசைக்கு தான் வளர்க்கு.
ஆசைக்கு, ஆசைக்கும் பாசத்துக்கும்.
ஆமா. 12 ரூபாண்ணே.
ஒரு குட்டி 6000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, அப்படியே வாங்கியாச்சுண்ணே.
என்ன காரணம் விலை குறைக்கல நீங்க?
ஏன்னா தர மாட்டேக்காங்க, சரி போனா போதுன்னு கையில கொடுத்தாச்சு.
என்ன ஏதாவது பிளான் உண்டா இவ்வளவு நாள் வளர்க்கணும் என்ன ஏதாவது?
அதெல்லாம் பிளான் இல்ல.
புதுசா வளர்க்குறீங்க.
ஆமா.
என்ன படிச்சிருக்கீங்க?
காலேஜ் முடிச்சிட்டோம்ண்ணே.
காலேஜ் முடிச்சிட்டு ஏதாவது பிளான் உண்டா? ரொம்ப நாள் இல்ல, பாசத்துக்காக வளர்க்குறீங்க.
இல்லண்ணா, எதுவுமே இல்லண்ணே. ஆமா, ரைட்.
இது ரெண்டும்
12,500. ஒரு 12,500 ஆமா, வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்களோ?
காளையத்து சங்கர் நகர்.
என்னட்டு கிடாவா பெட்டையா அண்ணாச்சி?
ரெண்டு கிடாய்.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்த்து என்ன?
அவங்க நம்பருக்கு வாங்கி கொடுக்க.
ஒரு நண்பருக்கு கிஃப்ட் என்ன? சூப்பர் சூப்பர். இப்ப எல்லாரும் இதே மாதிரி கிஃப்டா ஆடு கொடுக்கலாம் போலுக்க. நல்ல ஐடியா இல்ல? இது ஒரு நல்ல ஐடியா இல்ல. சிலர் அதை பொருளை கொடுக்க இது 6 மாசத்துல வளர்ந்துரும், அவங்களுக்கும் லாபமா இருக்கும், நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும். எதுக்காக போகுது இது?
கோயில் கொடைக்காக வாங்கிட்டு போறோம்.
கோயில் கொடை.
இது முப்பிடாதி அம்மன் கோயிலுக்கு வாங்கிட்டு போறேன்.
அம்மன் கோயில்ல செம்மறி கொடுக்கணுமா அப்படி எதுவும் உண்டுங்களா?
ஆமா, செம்மறி தான் கொடுக்கணும். அவங்க சொன்னது 18 சொன்னாங்க. நான் முடிச்சது 16 முடிச்சு.
16. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இப்போ கறி மதிப்பு நம்ம குத்து மதிப்பா சொல்ல முடியாது. ஒரு சில இடத்துல வந்து 800 ரூபா போடுதாங்க, சில இடத்துல 700 ரூபா போடுதாங்க.
இது எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? ஒரு 20 கிலோ இருக்குமா?
இது 18 கிலோ இருக்கும்.
18 கிலோ கூட 16,000.
ஆமா. வயசு பல்லு 2 பல்லு போட்டிருக்கு.
ஒரு வருஷம் முடிஞ்சிருக்குன்னா. பயங்கரமா ஜம்ப் எடுத்து ஸ்பீடுலாம்.
ஆமா.
நம்ம வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆடு 2 குட்டியா?
ஆமா.
இது என்ன ரக ஆடு? குட்டியா இருக்கா?
ஏன்னா இது பள்ளியாடுண்ணே.
பல்லையாடு.
ஆமா.
குட்டியை வளர்த்திருக்கா?
ஆமா, 3 குடி ஆடுண்ணே. ஒரு குட்டி அம்பா வச்சு 3 குடி ஆடு.
2 குட்டியை நல்லா வளர்த்திருக்கா?
நல்லா வளர்த்துருக்கு. நான் ஆடு நான் குட்டி நல்லா வளர்ப்போம். கன்னி குறாலு.
தவப்பு கன்னி கன்னி உண்டோ?
ஆமா, குட்டி நல்லா வளர்ப்போம். ஆடு நல்லா வளர்ப்பான குட்டி, பிள்ளைகளை நல்லா காப்பாத்திரும்.
எவ்வளவு சொல்றீங்க சொல்றவள?
12 ரூபா சொன்னோம்ண்ணே.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ம்.
இருக்காங்க. கேள்வி எல்லாம் எப்படி இருக்கு?
கேள்வி வந்து 11 வந்து கேட்டு போறாங்க.
12,000 ரூபா அண்ணாச்சி. ஆடு எவ்வளவு ரேட்டு, குட்டி எவ்வளவு ரேட்டு? பிரிச்சு பிரிச்சு சொல்லுங்க பாப்போம்.
இது 2, இது 6, அது 6 அவ்வளவுதான். 12 ரூபா.
அதுதான் உங்க கணக்கு.
ம்.
இது ஒரு 6 ரூபாய், அது ஒரு 6 ரூபாய், 12 ரூபாய்.
ஆ ஆமா.
ரெண்டு செம்மறி குட்டி. கிடா குட்டியா பெட்ட குட்டியா அண்ணாச்சி?
கிடா குட்டி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறோம்.
வளர்ப்புக்கு. எந்த ஊருக்கு?
கோபாலசமுத்திரம்.
கோபால சமுத்திரம். என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி வளர்த்தா லாபம் கிடைக்குமா?
லாபம் வளர்த்த லாபம் கிடைக்காது.
இது
அவர் 8 ரூபா சொன்னாரு, நாங்கள் 7500 வாங்கிட்டு வந்தோம்.
7500. விலை சரிதானா கூடுதலா?
ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் குட்டி வளர்ப்பு குட்டி அதிகமாக தெரியுது. வளர்ப்பை பொறுத்த 6 மாதம் வளர்க்கலாம், ஒரு வருஷம் வளர்க்கலாம்.
வீட்டுல போட்டு வளர்ப்பீங்களா மேய்ச்சலுங்களா? போ
வீட்டில் தான் போட்டு சாயந்தரம் காலைல சாயந்தரம் மேய்ச்சிட்டு வீட்டில்.
அப்ப வேற என்ன தொழில் பாக்குறீங்க நீங்க?
விவசாயம் தான்.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் நாங்கள் 10 25 குட்டி கிடக்கு.
25 குட்டி.
பொட்டை குட்டி கிடக்கு.
பக்ரீத்துக்கு ஏதாவது சேர்த்துட்டீங்களா குட்டிலாம்?
ஆமா, சேர்த்துருக்கோம்.
நல்லா சுத்த செங்கிடாரா?
ஆமா, சுத்த செங்குட்டி.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
சிவலப்பேரி எஸ்கேஎம் கோயிலுக்கு.
என்னைக்கு என்னாச்சு கோயில் ஃபங்க்ஷனு?
இன்னைக்கு ஃபங்க்ஷனு.
இன்னைக்கு ராத்திரியா?
இன்னைக்கு ஆமா, மதியம். 18,000 ரூபா சொன்னாங்க, 15,200 ரூபா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இது உங்க கணிப்பு?
கறி மதிப்பு 20 கிலோ இருக்கும்.
செங்கிடா வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம் என்னாச்சு?
எஸ்கேஎம் கோயிலுக்கு செங்கடாய் தான் வெட்டணும்.
நல்ல அழகான நீள உயரமான கன்னி ஆடு.
13 சொன்னாங்க. 13.
13 சொல்லி முடிஞ்சது ஆடு சென்னையா இருக்கா?
12. செனாடு.
சென்னை ஆடுதான். எந்த ஊருக்கு?
இது வந்து பேட்டை பக்கத்துல கல்லூர், நடுக்கல்லூர். அதான் மறி 2 மறி போட்டாலும் நல்ல மரியா இருக்கும்.
குட்டியெல்லாம் வளர்க்குமா நல்லா? வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல 5 உருப்படி கிடக்கு.
அதெல்லாம் என்ன ரகங்கள்?
அது பூரா வேலையாடு தான்.
வெளியாடு. இதுதான் நீங்க மனசு பிடிச்சோம். 12னா எப்படி விலை கூடுதலா குறைவா?
ஒரு 2000 ரூபா கூட தான்.
நீள உயரம் இருக்கலாம். நீங்க எத்த கிடாலாம் இருக்கா? பெரிய கிடா இருக்கா?
ராய் கடை வீட்டுல கிடக்கு.
நல்ல உயரமான கிடா இருக்கா? இது என்ன ரகங்கள் என்னது?
கன்னி ஆடு.
கன்னி ஆடு.
ஆமா.
ஓகே, நம்ம ஊர்லயும் கன்னி ஆடுகள்லாம் வளர்க்கீங்க.
ஆமா ஆமா.
இது விற்க கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம். சின்ன பையன் வளர்க்கணும் நானு வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறோம். எனக்கு தெய்வ போறோம், வளநாடுக்கு அடுத்து இருக்கலாம் தெய்வ போறோம். ஆடு குட்டி தான் வாங்க வந்தோம். எது பிடிச்சிருக்கு, பையனுக்கு பிடிச்சிருந்தா வாங்கியாச்சு. வீட்டுக்கு வளர்க்குறது தான். 5 ரூபா சொன்னாங்க, 4 ரூபாயில முடிஞ்சு. ரெண்டும்
4500. விலை எப்படி உங்களுக்கு சரிதானா?
4 ரூபாய் தான் கேட்டேன், மனசுக்கு பிடிச்சா வாங்கியாச்சு.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி இது?
எப்படியும் 4-5 மாசம் இருக்கும்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க? வீட்டுல எத்தனை?
வீட்டுல இப்பதான் முதல்ல வாங்கிட்டு போறோம்.
புதுசு புதுசா வாங்கிட்டு போறீங்க.
கோழிக்கெல்லாம் வளர்க்கும், சரி ஆடு வளர்ப்பேன்னு பையன் ஆசைப்படுறான்னு சொல்லி வாங்க வந்தாச்சு.
இட வசதி இருக்குங்களா? இதுக்குள்ள தீவன வசதி?
வீட்டுல இட வசதி இருக்கு. காடு தான், சுத்தி காடு தான்.
எவ்வளவுமா இது வாங்கின விலை?
2500 ரூபா.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பொட்டக்குட்டி.
பெட்ட குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
சிக்லிங் கிராமம். அவன் சொன்ன 3000 சொன்னார்.
கொடியன்குளம். யார் வாங்கி கொடுத்தா?
தம்பி.
எவ்வளவு வாங்கி தந்தாங்க?
5 ரூபா.
5000 ரூபா.
ஆமா.
குட்டி. ஓகே, ஒரிஜினல் பொட்டு குட்டிகள் இதுல இருந்து எடுத்து வந்தாங்களா?
ஆமா.
சூப்பர் சூப்பர் குட்டிகளா இருக்கு.
ஆடுக்கு ஒரு வெள்ளாட்டா குட்டி சேர்த்து போச்சு. ஆற கொண்டு
பால் கொடுக்க வேண்டி இருக்குமா? இப்ப இதுக்கு பால் கம்பு இல்லாம நடக்க முடியாது.
ஆமா, 10-20 ஆடு இருக்கு வெள்ளாட்டு.
இருந்தாலும் ஆடு வளர்த்து ஜெயிக்கணும்னு ஆர்வம்.
ஆமா.
மற்றபடி உங்களால என்ன வேலை எல்லாம் செய்ய முடியும்?
ஆடு தான் மேய்க்க முடியும், வேற வேலை செய்ய முடியாது.
நடக்கதே மெதுவா தான் நடப்பேன். நடக்க பாப்பா, லைட்டா மெதுவா தான் நடக்க முடியுமா? ஓ, கம்பு இல்லாம நடக்க முடியாதுண்ணா. காலு என்ன? கால் எப்படி ஆச்சு அண்ணாச்சி திடீர்னு?
பக்கவாதம் மாதிரி வந்து ஆயிடுச்சு. வெளிநாட்டுல இருந்தேன், வெளிநாட்டுல மஸ்கட்ல இருந்தேன். பக்கவாதம் மாதிரி ஒன் சைடு கால் கை வழங்காது.
என்ன காரணம் என்னாச்சு? மற்றவங்களுக்கு வராம இருக்க நம்ம என்ன செய்யணும்? தடுப்புனா இது பக்கவாதம் வரக்கூடாதுன்னு என்ன செய்யணும்?
பிரஷர் சுகர் போடக்கூடாது. பிரஷர் சுகர்.
ஓ, அதை கொஞ்சம் கட்டுப்பாடுல வச்சுக்கிடணும்.
தண்ணி அடிக்க கூடாது, சிகரெட்டு பீடி, அதனால.
ஓ, அதனால இந்த பக்கவாதம் வந்துருதுன்னா.
ஆமா.
நீங்க வெளிநாட்டுல இருந்து?
ரொம்ப நாளா வெளிநாட்டு 25 வருஷம் இருந்தேன்.
எந்த நாட்டுல இருந்தீங்க?
மஸ்கட், ஒமான் மஸ்கட்ல இருந்தேன்.
எவ்வளவு சம்பாதிச்சீங்க? வீடு கீடு கட்டினீங்களா?
வீடெல்லாம் கட்டி.
Super super super. பிள்ளைகள்லாம் படிக்க வச்சிட்டீங்களா?
படிக்க வச்சிருக்கேன். ஒரு பையன் படிச்சிருக்காங்க, 2 பையன், 3 பையங்க. ஒரு பையன் வெளிநாட்டுல இருக்கான்.
ஒரு பையன் எங்கள் ஊரில் இருக்கான். ஒரு பையன் அந்த இதில் அந்த பிஎஸ்சி நர்சிங் படிச்சு வளர்ச்சிட்டான்.
சூப்பர் சூப்பர், படிக்க வச்சுட்டீங்க.
ஆமாம், ஆமாம், அவ்வளோ அவன் அவன் பார்த்துக்க வேண்டியா, நம்ம ஆடு மேய்ச்சி பார்த்துக்க வேண்டியா.
அதுதான் உங்களோட இது. சரி சரி அண்ணாச்சி, இந்த ஆடு மேய்க்கிறதுல வருமானம் எவ்வளவு கிடைக்கும்? எத்தனை ஆடு வளர்க்கீங்க? எத்தனை எவ்வளவு?
ஆடு ஒரு 20 ஆடு, 10 ஆடு குட்டி, 10 குட்டி இருக்கு.
10 தாயாடு இருக்கு.
ஆமாம், அவ்வளோதான் கிடைக்காது.
மாசம் ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குமா? உண்மையை சொல்லுங்க கரெக்டா.
10,000 கிடைக்காது எனக்கு.
எவ்வளவு கிடைக்கும்?
அது எனத்தையும் கிடைக்கும். குட்டி இருந்தா கிடக்கும்.
ஒரு 6,000
இப்போ இந்த வாரம் எனக்கு அந்த வருஷம் 15 குட்டி போயிடுச்சு.
மழையில, தூத்துக்குடி மழையில.
ஆமாம், மழையில போயிடுச்சு. ஆமாம், இப்போ 15 மிச்சம் மிச்சம் இருக்குன்னா எனக்கு லாபம் தான். 15 ஆடு மிச்சம் இருக்குன்னா லாபம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், குட்டிக்கு 5000 பார்த்தாலும்.
சரி, வெள்ளாடு வளர்க்குற நீங்க ஏன் செம்மறி வாங்கிட்டீங்க திடீர்னு?
இது ஒரு ஆடு குட்டி செத்து போச்சு, அதில் குடி குட்டி வளர்த்துடலாம்.
வாங்கியிருக்கேன், நல்ல ஒரிஜினலா வாங்கியிருக்கேன்.
ஆமாம்.
குறிச்சி.
கல்லிடை குறிச்சி.
ஆமா ஆமா, சுத்த கருத்து குட்டி.
ரெண்டு சுத்த கருத்த குட்டியா? கிடாவா பெட்டை அண்ணாஜி?
ரெண்டும் பொட்டை தான்.
பெட்டை.
ஆமா,
ஓகே, கருத்த குட்டி வாங்குறதுல நமக்கு என்ன லாபம்?
கருத்து குட்டி லாபம்னா அடுத்து கிடா எதுவும் கருப்பா போட்டா அது கோயிலுக்கு தான் விற்றுக்கலாம், அதான் லாபம்.
இது எவ்வளவு அண்ணாச்சி விலை?
இது 5 ரூபா சொன்னேன். ரெண்டு 5 ரூபா சொன்னேன்.
சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமா, இல்லை வியாபாரம் இல்லை, கொண்டு வந்திருக்கோம் கல்றச்சிலேருந்து.
வியாபாரியா நீங்க? விற்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கீங்க.
விற்க கொண்டு வந்திருக்கோம்.
சம்சாரி தான்.
ஆமா
ஏதாவது கேட்காங்களா? இப்பதான் வந்தீங்களா?
ஆமா, 3 ரூபா 3,500 கேட்கேன். ஒரு 4 ரூபானா கொடுக்கலாம்.
4 ரூபானா உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா?
ஆ ஆமா, ஓரளவு கிடைக்கும்.
சரிதானா விலை? விவசாயிக்கு சரிதான்.
ஆமா, பால்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, நல்லா இற கடிக்கும்.
இதோட வர்க்கங்கள் எப்படி? இதோட தாய் தகப்பன் எப்படி? நல்லா அப்ப வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தான், நல்லா இருக்கும்.
இதுல 3 குட்டி ஆடு தான். ஆ லாபம். ஆ
குட்டிகளெல்லாம் நல்லா வளர்த்துருந்தா
ஆ நல்லா வளர்க்கும். இது 2 குட்டி இருக்கு, இன்னும் ஒரு குட்டி வீட்டில் போடுவோம், கிடா குட்டி அது.
3 பிறந்தது,
ஆமா 3. ஒன்று கருங்கடா மட்டும் வீட்டில் கிடக்கு.
அது எப்போ விற்கலாம்?
அது ஆடி மாசம் அப்படி இருக்கும், சீசனோட வைக்கணும்.
சீசனோட விற்கணும், வளர்த்து விற்கணும்னா.
ஆமா. ஆ.